காலிகள் வளர்ப்போர் மாநில முன்னாள் தலைவர் வருகின்ற விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம் தூத்துக்குடி மாவட்டம் வீர விளையாட்டுக் கழகம் மாவட்ட செயலாளர் போட்டி வருகின்ற சாரதி அங்க மூன்றாவது மூன்றாவதாக வேளா குழா எம் கண்ணன் மாநில தலைவர் நான்காவது விஜயகுமார் மணிக்கொடியா வேமா போய் நம்மளுக்கு திருப்பிக்கிற பாத்துக்கங்க ஐந்தாவதாக விஜயகுமார் மணிக்கர் கண்முகாபுரம் ஆறாமதாக மேடர் ராஜியம் மேனர் ராஜியம்

தானே <ermo> போகுது <unlimitedishment> <entialagem> <Vattly> <Öural WAT paying>

உங்க <laughs> <laughs> ஒட லவப다가 பொண்ணியabra மெடிக்கர் மோகன் சாமிக்கு போறான் பொண்ணியabra வீடியோ நிதான யாரே நியூரர் வராத டிஜிட்டல் ஐந்து மார்க்கி எங்க போறீங்க டிபன் ஜாதியா ரைட்ல மார்க்கி அதிரி பாதியா ஜாதியா போ புடிச்சுட மாட்டே ஒட ஒரு 10 10 ரிப்போர்ட் வருது ஆ வரட்டை கடுப்பாயே போறடா பாப்பா நீ அப்படியே மெடிக்கர் வீடியோ வந்துடு ஆப்படியா உருமா

மாவட்டத்துக்கு ஒரு மாடு மாவட்டத்துக்கு ஒரு மாடு மதுரை மாவட்டம் சாரதி கணேசன் விஜயகுமார் சாரதி செல்வராய் சீர்தி மாவட்டம் எம் கண்ணன் மாநில தலைவர் விஜயகுமார் மெட்டிகல் தன்முகா புட்ராம் ஐதாவரா தேவர்றம் ஒச்சாட்டமா சின்ன சுருளி மீனாட்சியவராம் ஆரவராக கானாதினா புத்தையா தேர்வை நல்லாங்குடைய கடுமையான போராட்டம் அவனியா புட்ரதா தன்முகாபுரம் விஜயகுமார் மெனிகளாம் செல்வர் ராஜா கணேசலாம் மீண்டும் முதலாவதாக வனியாபுரம் இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் ஜன்முகாபுரம் மூன்றாவதாக திருநெல்வேலி மாவட்டம் வேளாங்குளம் மூன்று வண்டிகள் தனியாக நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டம் கிராக்கு மறக்கிறாங்களா அப்படியே மைக்கை வழியில் பாலம் பிடிக்கிட்டு மைக்கறக்கு முன்னாடியே வந்துடுங்க முன்னாடி டூலபுல்லாக நில்லு மூணாவது இல்லை அடி அடி ஐயா அடுத்த நில்லு மீட்டாவ அட்ரஸ் கிடைக்கிற டூல்காரங்களா

அப்படியே நிப்பாடுங்க கபடி அதை நிப்பாட்டிக்காம அதை நிப்பாடிக்கலாம் அந்த சூவுனரை நிப்பாடுங்க மாடு மறி வந்து போயிடுறேன் மாடு மாடை பார்த்தா மாடு மாடை பிடிங்க மாவட்டத்துக்கு ஒரு மாடு மாவட்டத்துக்கு ஒரு மாடு மாதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்து இல்லை அம்பண்டி அப்புறம் வெஸ்டார் மோகன் சாவி குமார் அம்பண்டியாபுரம் மோச்சோரின்ற காரணத்து கணேஷா நீரை தாமதம் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துட விஜயகுமார் மெடிக்கல் தன் புராமுரம் முறையோரின்ற காரணி சேவரா

پاجی ورگنٹے ساردی گنیسا جی رنو نو نو سوتو گنی باوا صاحب بیٹا کمار بیٹي کا جانملا بررا پاجی ورگنٹے ساردی چنورلاں ماں اے نا ماں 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 I do கடும் பயான போராட்டம் கடும் பயான போராட்டம் புத்தர் ஜெயத்தை பிடிப்பதற்கு செல்நாத்மேனி பாவட்டமா சென்றுபடி பாவட்டமா பாடுனே பாவட்டமா ஏறுதலா போடுற கைவெட்டி வெட்டி போறியா கைவெட்டி வெட்டி போறியா பாப்பா ஜுனரமா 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 பாப்பா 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 குதிச்சாலும் குதிச்சாலும் விழுந்துருவா யோவா வா வா ஓட போ

வேடமாலயா விஜயகுமார் மெடிகல் சாட்சுவாவுரா போடி வரையிட்ட ஜாததி சேகர்ரா நாக்குமடவா அதே விஜயகுமார் மெடிகல் சாட்சுவாவுரா போடி சேகர்ரா அடியே நாக்குமடயா நீ வந்துட்டாயே நாக்கு போடு போடு அப்படியே அப்படியே போயிட்டீங்க போடுனே போடுனே விஜயகுமார் மெடிகல் சாட்சுவாவுரா நாக்கு போடு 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 சேடா கூட கட்டனா पावटे को और माड़े पावटे को और माड़े बेटा का बेटा का राइट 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 ओटे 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 का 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 புத்தை அந்த ஓர கட்டி ஓரக்கட்டி போ